இல்து பிரான்சில் அடுத்த ஆண்டு முதல் பயணச்சீட்டு தொடர்பில் புதிய நடைமுறை அறிமுகம் செய்யப்படவுள்ளது. நாட்டில் உள்ள வெவ்வேறு விதமான பயண வழிமுறைக்கும் ஒவ்வொரு அட்டைகளை பயன்படுத்தி வருகின்றனர். எனினும் அடுத்த ஆண்டு முதல் ஒற்றை அட்டையின் மூலம் அனைத்து போக்குவரத்து வழிமுறைகளில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஆண்டிலிருந்து ஒற்றை பயணச்சீட்டை மூலமாக அனைத்து பொது போக்குவரத்துகளிலும் இல்து பிரான்ஸ் முழுவதும் பயணிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ, பேருந்துகள், டிராம் உட்பட பல பயண சேவைகளுக்கு ஒவ்வொரு பயண அட்டை பயன்படுத்தும் நடைமுறை தற்பொழுது அமுலில் உள்ளது. இதனை இலகுபடுத்தும் வகையில் ஒற்றை பயணச்சீட்டு நடைமுறை அமுலுக்கு வரவுள்ளது. இந்த நடைமுறை அடுத்த வருடம் ஜனவரி முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த செப்டம்பரில் அறிவிக்கப்பட்ட புதிய கட்டண கட்டம் பிராந்தியத்தில் போக்குவரத்து பயண அட்டையை கொள்வனவு செய்வதிலும் தாக்கம் செலுத்துவதாக குறிப்பிடப்படுகிறது. மெட்ரோ ரயில் மற்றும் ஆர் இ ஆர் பயணங்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் யூரோக்களில் ஒரு டிக்கெட் செல்லுபடியாகும். இரண்டாவது பயணச்சீட்டு இரண்டு யூரோக்களுக்கு பேருந்து மற்றும் டிராம் மூலம் பயணம் செய்ய வேண்டும். அத்துடன் போக்குவரத்து முறையை பொருட்படுத்தாமல் விமான நிலையங்களுக்கு செல்லும் அனைத்து பயணங்களுக்கும் பதிமூன்று யூரோக்கள் என்ற விகிதத்தில் ஒரு சிறப்பு விலை உள்ளது. மேலும் புத்தாண்டின் முதல் நாளிலிருந்து மெட்ரோ பயணங்கள் முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் என குறிப்பிடப்படுகிறது.